அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது சரணாகதி. நல்லது செய்பவன் கோயிலின் நுழைவாயில் வரை வருகின்றான். அன்பு செலுத்துபவனோ இறைவனையே அடைகின்றான். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் தான் நாம் இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றும். உங்கள் வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உங்களால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழுங்கள். உங்களுக்கான பலன் என்றுமே உண்டு. விதியோ பிறர் செய்த சதியோ கதி நீ என இறைவனிடம் சரணடைந்தவர்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். அல்லது அதனை கடந்து செல்லும் மன வலிமையை இறைவன் கொடுப்பார் என்று நினைத்து வாழ்ந்தால் வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.